வணக்கம், இது ஐபிசி தமிழின் Seithiveechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவு பிச்சை எடுக்க வேண்டிய ஒரு நாடுமல்ல, மக்கள் கஷ்டப்பட வேண்டிய ஒரு நாடுமல்ல, மக்கள் பட்டினியால் சாக வேண்டிய ஒரு நாடும் அல்ல. இது ஒரு ரத்தின தீவு என்பதால் அனைவரும் ஒன்றாக வாழக்கூடிய வகையில் இந்த தீவை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற குரல் ஸ்ரீலங்காவின் அரசியல் தலைவர் ஒருவரிடமிருந்து வெளிப்பட்டது. இலங்கை தீவின் அரசியல்வாதிகளிடம் உப்புக்கு சப்பாக கிளம்பும் இவ்வாறான எங்கேயோ கேட்ட குரலை இந்த முறை ஒலிக்கவிட்டவர் வேறு யாருமல்ல, ஸ்ரீலங்காவின் எதிர்கால அரச தலைவராக வருவார் என கருத்து கணிப்புகளில் குறிப்பிடப்படும் சிங்கள மகாஜனதாவின் ரத்து சகோதரியோ விழிப்பு அனுரகுமார திசாநாயக்கா தான் அந்த தலைவர். அனுரகுமார திசாநாயக்கா தனது வவுனியா நிகழ்ச்சியில் இவ்வாறாக இலங்கை தீவின் பெருமைகள் குறித்து பட்டியல் போட்டாலும் அந்த தீவின் யதார்த்தமோ வேறு விதமாக பல் இழுத்துக் கொள்கிறது. அதுவும் தனது நாட்டின் குடிவரவு குடியகல்வு துறையையே சொந்த நாட்டு அதிகாரிகளை கொண்டு நிர்வகிக்க முடியாத நாடு என்ற அவப்பேர் அண்மையில் இலங்கைக்கு கிட்டியிருந்தது. குறிப்பாக ஸ்ரீலங்காவுடன் தொடர்புடையதாக கூறப்படும் வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றுக்கு நாட்டுக்குள் நுழையும் வெளிநாட்டு பயணிகளுக்குரிய நுழைவிசைவை வழங்கும் அதிகாரம் வழங்கப்பட்டதால் இது ஒரு பிரச்சனையாக வெடித்தது. இந்த பிரச்சனை வெடித்ததை அடுத்து இதுதான் தாயமென சிங்கள கடும்போக்காளர்களும் இதற்குள் புகுந்து இந்திய பிரியனருக்கு எதிரான எதிர்ப்பு போராட்டங்களில் குதித்தனர். இந்த போராட்டங்களில் இலங்கையர்கள் இந்திய மேலாதிக்கத்தின் அடிமைகள் அல்ல என்ற கருப்பொருள் துரித்து நின்றது. இதனையடுத்துத்தான் இதேதடா வில்லங்கம் என விசனப்பட்ட கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் இலங்கையின் குடிவரவு பீடங்களில் குந்திய வெளிநாட்டு நிறுவனம் இந்தியாவை சேர்ந்ததல்ல என அறிக்கையிட்டாலும் இந்திய பெரியனரின் இந்த வியாக்கியானத்தை ஏற்றுக்கொண்டு தமது இந்திய எதிர்ப்பை கைவிட சிங்கள கடும்போக்காளர்கள் முன்வரவில்லை. இதனால் இலங்கையின் பொருளாதாரத்தையும் srilanka அரச இயந்திரத்தின் மூலோபாய துறைகளையும் இந்திய பெரியனர் தனது புரொக்சிகள் மூலம் கையகப்படுத்த முனைவதான லபோ லபோ குரல்கள் தொடர்ந்தும் ஒலிக்கத்தான் செய்கின்றன. இந்த நிலையில் இப்போது அனுரகுமார சிலாகிக்கும் அதே ரத்தினத்தீவின் குடிவரவு துறையை மேம்படுத்திக் கொள்ள சிங்கப்பூரின் உதவியை கொழும்பு அதிகார மையம் நாடியிருப்பதால் சிங்கப்பூர் சட்ட அமைச்சர் கே சண்முகத்தின் பணிப்பில் சிங்கப்பூரின் குடிவரவு ஆணையகத்தின் ஆறு பேர் கொண்ட குழு ஒன்று தற்போது இலங்கையில் தங்கியுள்ளது. சிங்கப்பூரின் குடிவரவு குடியகல்வு தரநிலை போல ஸ்ரீலங்காவின் குடிவரவு குடியகல்வு துறையை மேம்படுத்தி உயர்த்தும் நோக்குடன் இந்த பயணம் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. ஆக மொத்தம் சிங்கப்பூருக்கு முன்னர் சுதந்திரத்தை பெற்ற ரத்னத்தீவுக்கு தனது சொந்த குடிவரவு குடியகல்வு துறையையே கட்டியமைக்க குட்டி நாடான சிங்கப்பூரின் உதவி தேவைப்படும் யதார்த்தம் அவலட்சணமாக பல்லளிக்கும் நிலையில் ஸ்ரீலங்காவின் அரசியல்வாதிகள் இந்த வருடத்தின் இறுதியில் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படும் அரச தலைவர் தேர்தல் களத்தை மையப்படுத்திய வாத பிரதிவாதங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஸ்ரீலங்காவில் இந்த வருடம் அரச தலைவர் தேர்தல் ஒன்று இடம்பெறுமா இல்லையா என்ற விடயம் மீண்டும் ஒரு பட்டிமன்றமாக உருவாகியுள்ள நிலையில் இந்த பட்டிமன்றத்தின் பின்னணியில் உள்ள ஐயங்களை தீர்க்கும் வகையில் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி ரணில் விக்ரமசிங்கவும் இரண்டாம் தலையாரி பிரதமர் தினேஷ் குணவர்தனாவும் நேற்று சில அபய குரல்களை வெளிப்படுத்திக் கொண்டனர். இந்த அபய குரல்களின் தொனியில் அரசு தலைவர் தேர்தல் நிச்சயமாக நடத்தப்படும் என்ற செய்தி இருந்தது. நாட்டின் அரசியலமைப்பின்படி அரச தலைவர் தேர்தல் இந்த வருடம் நடைபெறும் என தேர்தல் ஆணைக்குழு ஏற்கனவே அறிவித்துள்ள நிலையில் அரசாங்கமோ அல்லது ஆளும் கூட்டணியோ கலந்துரையாடாத விடயமாக இருக்கக்கூடிய தேர்தல் ஒத்திவைப்பு குறித்த வதந்திகளை ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளர் பாலித ரங்கே பண்டார போன்றவர்கள் முன்வைப்பது தவறு என இரண்டாம் தலையாரி தினேஷ் குணவர்தனாவின் கடிதல் வந்தது. ஆனால் இவ்வாறாக இலங்கையின் அரசியல்வாதிகள் ஒரு தேர்தலை விரும்பிக் கொள்ள அரசு தலைவர் தேர்தலை பிற்போடுவது நல்லதென ரணில் விக்ரமசிங்கவின் தமிழ் ஸ்லீப்பர் செல்லாக சிலாய்க்கப்படும் தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவர் விக்னேஸ்வரனின் கருத்து வந்தது. தற்போது நாடு மோசமான பொருளாதார பிரச்சனையில் இருப்பதால் இப்போது ஒரு அரசு தலைவர் தேர்தலை அல்லது ஒரு பொது தேர்தலை நடத்தினால் புதிதாக பதவிக்கு வரும் ஒருவர் இதுவரை எடுக்கப்பட்ட நகர்வுகளை எல்லாம் மாற்றம் செய்ய முனைந்தால் நாட்டின் உறுதித்தன்மை கலையும் என கொழும்பு அதிகார மையத்துக்காக வடக்கிலிருந்து விக்னேஸ்வரன் கவலைப்படுகிறார். இதனால் இவ்வாறான உறுதித்தன்மை பாதிப்புகளை எதிர்கொள்வதை தவிர்ப்பதற்காக தேர்தலை சில வருடங்களுக்கு ஒத்திவைப்பது நல்லதென விக்கியின் குரல் வெளிப்படுகிறது. தமிழ் மக்களின் அரசியல் பரப்பில் தேசிய அடையாளத்துடன் இருக்கும் ஆசாடபூதி அரசியல்வாதிகளில் தனக்கு ஒரு சிறப்பு இடம் இருப்பதை விக்னேஸ்வரன் தனது சொல்லாடல்கள் மூலம் அடிக்கடி நிரூபித்து வருவதை அவரது இந்த கருத்தும் புதிய ஆதாரமாக வழங்கியுள்ளது. தனது மாமனாரான ஜே ஆர் ஜெயவர்தனாவின் மரபணுப்படி தேர்தல்களை ஒத்திவைக்கும் கலையில் தலை சிறந்த வீடு கொளுத்தும் ராசாவாக ரணில் இருக்க அவருக்கு விக்கி என்ற மந்திரியும் வடக்கிலிருந்து கொள்ளி எடுத்து கொடுக்க தலைப்படுவது தெரிகிறது. இரண்டாயிரத்தி பதினேழில் ரணில் மைத்திரி யகபாலன் ஆகிய நல்லாட்சி அரசாங்கம் இலங்கையில் ஆட்சி கொலுவில் இருந்தபோது மாகாண சபை தேர்தல்களை கலப்பு தேர்தல் முறையின் கீழ் நடத்துவதற்காக எடுக்கப்பட்ட நகர்வுகளால் ஏழு ஆண்டுகள் ஆகியும் இன்று வரை மாகாண சபைக்கான தேர்தலை நடத்த முடியாமல் இருப்பதற்கு மூல காரணம் ரணில் தான். அவர்தான் இந்த விடயத்தில் சில முக்கியமான நகர்வுகளை செய்யாமல் இழுத்தடித்து ஏழு ஆண்டுகளாக மாகாண சபை தேர்தல்களை பின்னகர்த்தி இருக்கின்றார்.
இதேபோல கடந்த வருடம் இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது படுதோல்வி அச்சத்தால் திரைசேரியில் பணம் இல்லை என்ற காரணத்துடன் ரணில் விக்ரமசிங்கே அந்த தேர்தலை நடத்த விடாமல் செய்தார். இப்போது கூட ஸ்ரீலங்காவின் அரசியலமைப்பின்படி எதிர்வரும் அக்டோபர் பதினாறாம் தேதிக்கிடையில் அரசு தலைவர் தேர்தல் இடம்பெற வேண்டும் என்ற நியதி இருந்தாலும் ரணிலின் சில தில்லாலங்கடிகள் இந்த நியதியை ஊடறுக்கும் என்ற அச்சம் ஸ்ரீலங்காவின் அரசியல்வாதிகளில் அநேகமானோருக்கு உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அப்போதைய அரசு தலைவரான ஜே ஆர் ஜெயவர்தனா சர்வஜன வாக்கெடுப்பு எனப்படும் குடியொப்ப வாக்கெடுப்பு ஒன்றை நடத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் நடைபெற வேண்டிய பொது தேர்தலை மேலும் ஆறு வருடங்களுக்கு பின்னகர்த்தியதைப் போல ரணிலும் சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றை நடத்தி இந்த வருடம் நடைபெற வேண்டிய முதன்மை தலையாரிக்குரிய தேர்தலை ஒத்தி போடலாம் என்ற ஐயங்கள் உள்ள பின்னணியில்தான் பாலித ரங்கே பண்டாரவின் கருத்து வந்திருந்தது. அன்று ஜே ஆர் தனது தில்லாலங்கடி நகர்வுக்காக கொண்டு வந்த அரசியலமைப்பு திருத்தத்தை அதன் பின்னர் வந்த ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரிகளும் தமக்கு தமக்கு தோதாக அவ்வப்போது பயன்படுத்தி கொண்டமை வரலாறு. இதன் அடிப்படையில் சந்திரிகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டிலும் மஹிந்த ராஜபக்ச இரண்டாயிரத்தி பத்து மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்துகளிலும் தமது பதவிக்காலம் முடிவடைவதற்கு முன்னரே அடுத்த அரசு தலைவர் தேர்தலை நடத்திய பதிவுகளை செய்தனர். இதேபோல பதவியில் இருக்கும் அரசு தலைவர் ஒருவர் நாடாளுமன்றத்தின் முழுமையான பதவிக்காலம் முடிவடைவதற்கு முன்னரே பொது தேர்தலை நடத்தலாம் என்ற அம்சத்தை இரண்டாயிரத்தி ஒன்றில் சந்திரிகா அப்போது தனது அரசாங்கத்திலிருந்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் விலகியதால் பெரும்பான்மை இழப்பு அச்சத்தை கொண்டதால் தேர்தல் முடிந்து ஒரு வருடமே இயங்கிய நாடாளுமன்றத்தை அதிரடியாக கலைத்திருந்தார். அதன் பின்னர் அதே சந்திரிகா இரண்டாயிரத்தி நான்கில் அப்போது பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கவுடன் தனக்கு ஏற்பட்ட முறுகல் நிலை காரணமாக இரண்டு வருடங்கள் மற்றும் நான்கு மாதங்களை மட்டும் பூர்த்தி செய்த நாடாளுமன்றத்தை மீண்டும் அவர் கலைத்தார். இதன் பின்னர் தான் இவ்வாறாக அரசு தலைவர்கள் தமக்கு தமக்கு தோதான வகையில் நாடாளுமன்றத்தை கலைக்கும் எதேச்சாதிகாரத்தை முடிவுக்கு கொண்டு வர நல்லாட்சி அரசாங்க காலத்தில் பத்தொன்பதாம் அரசியலமைப்பு திருத்தம் நிறைவேற்றப்பட்டது. பத்தொன்பதாம் அரசியலமைப்பு திருத்தத்தின்படி ஸ்ரீலங்காவில் ஒரு நாடாளுமன்றம் தெரிவு செய்யப்பட்டு நான்கரை ஆண்டு காலம் முடிந்த பின்னர் தான் அரசு தலைவர் அந்த நாடாளுமன்றத்தை கலைக்க முடியும் என கூறப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டில் இதனை மீறி மைத்திரிபால சிறிசேனா நாடாளுமன்றத்தை கலைத்ததால் இலங்கையில் ஒரு பெரும் அரசியல் நெருக்கடி உருவான கதை நீங்கள் அறிந்த கதை. இவ்வாறான பின்னணியில் தான் இப்போது வீடு கொளுத்தும் ராசா ரணிலுக்கு விக்னேஸ்வரன் கொள்ளி எடுத்துக் கொடுத்து இரண்டு வருடங்களுக்கு ரணிலே ஆட்சி செய்யும் வகையில் வாய்ப்பை கொடுக்கலாமே என்கின்றார். விக்னேஸ்வரன் வடக்கிலிருந்து இந்த பிரதிபலிப்பை வெளியிட்ட சமகாலத்தில் இலங்கைக்கு வேண்டிய சட்ட சீர்திருத்தங்கள் தொடர்பாக இளம் சட்டவாளர்களுடன் நடைபெற்ற செயலமர்வில் ரணிலும் சில விடயங்களை செப்பினார். ரணில் செப்பிய விடயங்களில் அரச தலைவர் தேர்தல் இந்த வருடம் நடத்தப்படும் என்பது முக்கியமான விடயமாக இருந்தது. அரசு தலைவர் தேர்தலை நடத்துவதற்குரிய நிதி ஏற்கனவே ஒதுக்கப்பட்டு விட்டது என்ற விடயத்தை தெரிவித்த ரணில் இந்த சந்தடி சாக்கில் எதிர்வரும் அரசு தலைவர் தேர்தலில் போட்டியிட தயாராகும் எந்த ஒரு நட்சத்திர வேட்பாளரும் நிறைவேற்று அதிகார முறையை இலங்கையிலிருந்து ஒழிப்பது குறித்து மூச்சு கூட விடவில்லை எனவும் தெரிவித்தார்.
ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்ட விடயம் ஓரளவுக்கு உண்மைதான். மக்கள் அதிகாரம் குறித்து பேசும் அனுரகுமார திசாநாயக்கா கூட நிறைவேற்று அதிகார முறை ஒழிப்பில் நிர்திட்டமாக எதனையும் இதுவரை உறுதியாக குறிப்பிடவில்லை. இந்த நிலையில் நிறைவேற்று அதிகார முறைமையின் இரட்டைத்தன்மை குறித்து இளம் சட்டவாளர்களுக்கு பாடமெடுத்த ரணில் இதே நிறைவேற்று அதிகாரம்தான் இலங்கை தீவின் பொருளாதார அபிவிருத்திக்கும் தமிழினத்தின் அரசியல் உரிமைக்கான ஆயுத வழி போராட்டத்தை ஒழிப்பதிலும் முக்கிய பங்கு வகித்தது என்ற விடயத்தை பெருமையுடன் சுட்டிக்காட்ட தவறவில்லை. ஆகையால் ரணில் விக்ரமசிங்க காட்டும் இவ்வாறான அறிகுறிகள் யாவுமே இரண்டாம் தவணைக்கான ஆட்சி காலத்தை பெறுவதன் மூலம் அவர் நிறைவேற்று அதிகாரம் என்ற குதிரையில் சவாரி செய்து தனக்கு தேவையான சில இலக்குகளை அடைய முற்படுவது பளிச்செனவே தெரிந்தது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் மத்திய கிழக்கு நிலவரங்கள் தான் உலகின் முன்னணி நிலவரங்களாக இன்று வலம் வருகின்றன. இஸ்ரேலின் தாக்குதல் அச்சம் காரணமாக காசாவின் ரபா பகுதியிலிருந்து கடந்த மூன்று வாரங்களில் ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் சிதறியோடி இடம்பெயர்ந்ததாக கூறப்படும் நிலையில் இஸ்ரேலின் பேரழிவுகரமான தாக்குதல்கள் ரஃபா உட்பட்ட காசா பகுதியில் தொடர்கின்றன. இதனால் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காசாவில் மேலும் எழுபத்தைந்து மனித உயிர்கள் காவு கொள்ளப்பட்டன. இருநூற்றி எண்பத்தி நான்கு பேர் காயமடைந்தனர். இதன் அடிப்படையில் கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களால் கொல்லப்பட்ட மக்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளது. காயமடைந்த மக்களின் எண்ணிக்கையும் எண்பதாயிரத்தை தாண்டியுள்ளது. ரஃபாவில் இஸ்ரேலிய ராணுவம் மேற்கொள்ளும் தாக்குதல்களால் உலகளாவிய சீற்றம் அதிகரித்து வந்தாலும் இஸ்ரேலின் போர்த்தாங்கிகள் இப்போது மத்திய ரஃபா பகுதிக்குள் நுழைந்துவிட்டன. இந்த நுழைவு காரணமாக காசாவுக்கும் எகிப்துக்கும் இடையே உள்ள பிலடெல்பியா கொரிடோர் எனப்படும் பதினான்கு கிலோமீட்டர் நிலப்பகுதி தனது கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்துள்ளது. இந்த பகுதியில் தமது செயற்பாட்டு கட்டுப்பாடு, அதாவது ஆபரேஷனல் கண்ட்ரோல் இருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியுள்ளது. அத்துடன் ஹமாஸை அழிக்கும் நோக்கம் இன்னும் ஏழு மாதங்களில் பூர்த்தியாகும் என இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு பேரவையும் அறிவித்துள்ளது. சுமார் ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் பலஸ்தீன மக்கள் தஞ்சமடைந்திருந்த தெற்கு காசா நகரத்தின் மீது இஸ்ரேல் தனது தாக்குதல்களை தீவிரப்படுத்தும் நிலையில் அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடன் தனது வாய்ச்சவடால்களின் பின்னணியில் இஸ்ரேலுக்கான தனது கொள்கையை மாற்ற இன்னமும் முன்வரவில்லை. இதனால் கடந்த ஞாயிறன்று இஸ்ரேல் அகதிகள் முகாம் மீது குரூரமான ஒரு தாக்குதலை நடத்தினாலும் இந்த தாக்குதல்கள் மூலம் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கும் ஆதரவை பாதிக்கும் வகையிலான சிவப்பு எல்லைக்கோடு கடக்கப்படவில்லை என வெள்ளை மாளிகை இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நியாயப்பாட்டை முன்வைத்திருக்கிறது. இந்த தாக்குதலில் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட வெடிமருந்துகள் பயன்படுத்தப்பட்டமைக்கான ஆதாரங்கள் வெளிப்பட்டுள்ள நிலையில் காசா மீதான கொள்கையை அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடன் மாற்ற தயாராகவில்லை. மறுதலையாக காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களால் பல நட்பு நாடுகளின் அழுத்தத்தை அமெரிக்கா எதிர்கொண்டு வருவதும் தெரிகின்றது. இதன் அடிப்படையில் காசாவில் உடனடியான போர் நிறுத்தம் ஒன்றை கோரி கொண்டுவரப்படும் ஐநா பாதுகாப்பு பேரவையின் தீர்மானத்தை அங்கீகரித்துக் கொள்ள இதுவே சரியான நேரம் என பிரான்ஸ் அமெரிக்காவுக்கு இடித்துரைத்துள்ளது. இதற்கிடையில் காசாவுக்குள் கடல் வழியான நிவாரண உதவிகளை வழங்குவதற்காக முன்னூற்றி இருபது மில்லியன் டாலர் செலவில் அமெரிக்காவில் கட்டப்பட்ட மிதக்கும் பாலம் கடற் சீற்றத்துக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் உடைந்து முழுமையாக அகற்றப்பட்டமை காசா மீதான அமெரிக்காவின் நிலைப்பாடுகளின் உடைவுக்குரிய ஒரு குறியீடாகவும் வெளிப்பட்டது. இந்த நிலையில் காசாவில் இடம்பெறும் போரில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்வதாக தென்னாப்பிரிக்காவால் தொடரப்பட்ட வழக்கில் மெக்சிகோவும் இணைந்துள்ளதாக அனைத்துலக நீதிமன்றம் அறிவித்துள்ளது. மெக்சிகோ தென்னாப்பிரிக்காவுடன் இந்த விடயத்தில் இணைந்ததால் நீதிமன்றம் ஏற்கனவே வழங்கிய தீர்ப்பு தென்னாப்பிரிக்காவுக்கும் மெக்சிகோவுக்கும் சமமாக பிரிக்கப்படுவதாக அனைத்துலக நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் அயர்லாந்து, நோர்வே மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகள் பலஸ்தீன அரசுக்கு அதிகாரபூர்வமான அங்கீகாரத்தை வழங்கிய பின்னர் பலஸ்தீன அரசுக்கு பிரான்சும் அங்கீகாரத்தை வழங்க தயாராக இருப்பதாக குறிப்பிடும் பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரன், ஆனால் பிரான்ஸ் அவ்வாறான ஒரு நகர்வை செய்வதற்கு முன்னர் பலஸ்தீன அதிகார சபையில் சில சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். பலஸ்தீன அதிகார சபையின் தலைவர் மஹமூத் அப்பாசுடன் நேற்று தொலைபேசியில் உரையாடிய பிரெஞ்சு அரசு தலைவர், பலஸ்தீன அதிகார சபை சீர்திருத்தங்களை செய்தால் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் வாய்ப்பை பிரான்சும் வழங்கும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேல் காசா மீது தொடர்ந்தும் தாக்குதலை நடத்தி வருவதால் சீற்றமடைந்த பிரேசில் இஸ்ரேலுக்கான தனது தூதரை மீளெடுத்து இஸ்ரேலுக்குரிய ராஜதந்திர எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளது. கூட்டி கழித்து பார்த்தால் ரஃபா பகுதி மீது தாக்குதலை நடத்தி வரும் இஸ்ரேலுக்கு அனைத்துலக ரீதியில் கண்டனங்கள் அதிகரித்து வந்தாலும் அமெரிக்கா இந்த விடயத்தில் இஸ்ரேல் சிவப்பு எல்லைக்கோட்டை கடக்கவில்லை என்ற நியாயப்பாட்டுடன் இஸ்ரேலுக்கு தொடர்ந்தும் ஆதரவை வழங்கி வருவதால் பலஸ்தீன மக்கள் எதிர்கொள்ளும் சோகம் தொடர் சோகமாக விரிவடைய போவதும் நிதர்சனமாகவே தெரிகிறது. இவைதான் ஐபிசி தமிழின் Seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.